பழைய வேதாகமத்துல கடவுள் உலகத்தை நான் அழிக்க போறேன், ஆகையினால உன்னையும் உன்னுடைய 2 மகளையும் அவர்களுக்காக குறிக்கப்பட்டிருக்க 2 மருமகன்களையும் அழைத்துக் கொண்டு நீ அந்த மலைக்கு ஓடி போயிடு, ஆகையினால நான் அழைக்கிற போது நீ தப்பித்துக் கொள்வாய் அப்படின்னு சொல்றாரு. அப்படி ஓடிட்ட போது உலகம் அழிக்கும் போது அவங்க 3 பேரும் தப்பிச்சுக்கிறாங்க. அந்த 2 மருமகன்களும் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்படி வந்ததுனால 2 மகளும் அந்த லோத்து மட்டும் மிச்சமா இருந்ததுனால மனித சஞ்சாரம் ஏற்பட முடியாத சூழ்நிலையில 2 மகள்களும் வேற வழி இல்லை, மனித சஞ்சாரத்தை நம்ம எப்படி ஏற்படுத்த முடியும் அப்படின்ற காரணத்தினால தன்னுடைய தந்தைக்கு மதுவை ஊற்றி கொடுத்து அவன் மயங்கிய நேரத்தில் அவரிடத்துல உல்லாசமாக இருந்து மனித சஞ்சாரத்தை ஏற்படுத்தான்னு சொல்லிட்டு பழைய வேதாகம் சொல்கிறது. அதனால ஒரு தவறு இருக்கிறதா தெரியல. பழைய வேதாகமத்தை இருந்து புதிய வேதாகமத்தை ஒரு கொஞ்சம் திருத்தி வச்சிருக்காங்க. அதனால இதுல எப்படி இருக்குமான்னு சொல்றவங்களுக்கு மனிதனுடைய கற்பனைக்கு எட்டாத ஒரு கற்பனை அல்ல. அது நம்புவதும் நம்பாதும் உங்களுடைய நிலைமையை பொறுத்ததுங்க. நீங்க.
அதாவது இந்த லோத்து சமாச்சாரம் சொன்னீங்க இல்லையா, மகளோடவே அவர் வந்து கூடுனாருன்னு அதை கொஞ்சம் அவர் விளக்கியே என்ன செய்யறாரு சொல்றாரு. அதனால நான் அதை விளக்கமா சொல்றேன். லோத்துங்கிறவர் வந்து இந்த சோவாருங்கிற ஊர்ல குடியிருக்கும் பொழுது அங்கிருந்து குடியிருக்காம பயந்துகிட்டு தான் என்ன செய்யறாரு, எதிரிகளுக்கு பயந்துகிட்டே வேற ஒரு பக்கத்துக்கு போறார். போகும் பொழுது லோத்து வந்து சாராயத்தை அருந்தி வஸ்திரம் விலகி படுத்து கிடக்கிறான். நல்லா கவனிங்க, அவன் வந்து வர்றதுல லோத்துன்னா முஸ்லீம்கள் வழங்குறதுக்கு லூத்து நபியை சொல்றாங்க, லோத்தும்பாங்க அவங்க. லோத்துங்கிறவரு சாராயத்தை குடிச்சுட்டு வஸ்திரம் விலகி அவர் படுத்து கிடக்கிறார். வஸ்திரம் விலகினா நிர்வாணமா படுத்து கிடக்கிறாருன்னு அர்த்தம். அதை பார்த்துட்டு மகள்களுக்கு என்ன செய்யறது, நம்மோட கூடுவதற்கு ஒரு புருஷனும் இல்லாம இருக்குது, நம்ம தகப்பனோடவே கூடுவோம் அப்படின்னு ரெண்டு பொம்பளைகள் முடிவு பண்ணிக்கிட்டு கூடினார்கள் அதுல வருதுங்க. மயங்கி கிடக்கும் போத இது அவர்கள் கூடியதையும் அவர்கள் இவரோடு உடலுறவு செய்தையும் லோத்து அறியாமல் இருந்தான் வேற அதுல வருது. அதனால அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, லோத்துக்கு தெரியாதுதானே, அவர் தெரியாம தானே நடந்திருக்குது, அவர் மகள் தானே செஞ்சிருக்கிறாங்கன்றத அவர் சொல்ல வர்றாரு. பைபிள் வர்றது அது சம்பவம் சரிங்கிறதுக்கு வர போனா அது வேற மாதிரிலாம் கேட்கணும். முதல்ல ஒரு ஆண் மகன் தன்னுணர்வு இழந்து மயங்கி கிடக்கக்கூடிய நேரத்துல எந்த பெண்ணாலும் ஆணோட எதுவும் செய்ய முடியாது. ஒரு பெண்ணு மயங்கி கிடக்கிற நேரத்துல ஒரு ஆணால் என்ன செய்ய முடியும், அவனுக்கு எதுவும் செய்ய முடியும். முதல் இதுவே வந்து சயின்ஸுக்கு நடைமுறைக்கு சாத்தியமே இல்லாது, அந்த அப்படி நடக்க சாத்தியம் இல்லை. அவர் வஸ்திரம் விளங்கி சுயநினைவு இழந்து கிடக்கக்கூடிய நேரத்துல அவரோட போய் சேர முடியுமா? ஒரு பெண்ணுக்கு அந்த மாதிரியான ஒரு இதுக்கு ஆண் நினைக்காமல் ஒரு குடும்ப வாழ்க்கையில யாருக்கும் ஈடுபட முடியுமான்னா முடியாது. இது ரொம்ப விலைக்கு சொல்லக்கூடாது. ஆண்களும் பெண்களும் அமர்ந்திருக்கிற ஒரு சபையில ஆண்கள் மட்டுமா தான் நிறைய விலைக்கு சொல்லுவாங்க. இதை அதை வந்து ரொம்ப விவரிச்சு சொல்ல முடியாது. அதனால அந்த அடிப்படை தப்பு. இப்ப நான் கேட்கிறேன் என்னன்னு கேட்டா, லோத்துங்கிறவர் வந்து அவர் சாராயம் குடிச்சிட்டு கிடந்தாருங்கிறது தானே, அதுவே நல்ல ஒரு கலகு இல்லையே. அந்த குடும்பம் பொம்பளையோட சேர்ந்து மகளோட சேர்ந்தது வேண்டுமானால் அவர் தெரியாம நடந்திருக்குது. சாராயத்தை குடிச்சாரா இல்லையா, அதை குடிச்சு மயங்கி கிடந்தாரா இல்லையா? லோத்துடைய புதல்விகள் நல்லவர்கள் தான் அதுல வருது. நல்ல புதல்விகள் இப்படி நடந்திருக்கிறாங்களே, கெட்டவன்லாம் அழிஞ்சு போயிங்க, நல்லவர்கள் தானே மிச்சமா இருக்கிறாங்க, நல்ல புதல்விகள் தான் இப்படி நினைச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா இது என்ன நியாயம்? லோத்துடைய காலத்துல வேற பகுதிகளெல்லாம் மக்கள் இருந்தாங்களே, ஒரு உலகத்துல சந்ததியே பெருக்க அத்து போயிருங்கிறதுக்காக அப்படி செஞ்சாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு பகுதியில தான் லோத்து வாழ்ந்தாரே தவிர வேற வேற பகுதிகளில் எல்லாம் மக்கள் வாழ்ந்தாங்க. நோவாவுடைய காலத்துலதான் உலக பிரளயம் ஏற்பட்டுச்சு பைபிள் கருத்து பிரகாரம். வேற லோத்துடைய காலத்துல எல்லாம் உலகம் பூரா பரவி மக்கள் இருந்துகிட்டு இருந்தாங்க. லோத்து பகுதியில மாத்திரம்தான் அழிவு ஏற்பட்டுச்சு. ஜனசஞ்சாரத்துக்காக ஜனப்பெருக்கத்துக்காக செஞ்சதாகவும் ஏத்துக்கிற முடியாது. அதுல பல குழப்பங்கள் இருக்குன்னு வைங்களேன். அதெல்லாம் டாபிக். நல்லவர்களை பற்றி குடிகாரர்கள் என்றும் வந்து மருமகளோட சேர்ந்தார்கள் என்றும், அந்த யகுதாங்கிறவர் இருக்கார, யூதாங்குவாங்க வர, யூதாங்கிறவர் மருமகளோட போய் குடும்பம் நடத்துறாரு. இதெல்லாம் நிறைய மாதிரிலாம் வருது முறைப்படி முறைகள்லாம். நல்ல மனிதர்கள் ஒரு சொல்லிக்குது. நல்லவர்கள்னு சொல்லக்கூடியவர்களுடைய நடவடிக்கையெல்லாம் கெட்டதாகவே பைபிள் சித்தரிக்குது. இதை Quran மறுக்குதுன்னு சொன்ன அவ்வளவுதான். அந்த ஐயாவுக்கு ஒரு புத்தகம் கொடுங்க, இதுதான் பைபிள் கொடுங்க.